உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? உன்னதாண்டா கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்லு. ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் அசிங்கப்படுத்திட்டியேடா. ஏண்டா எதுக்காக போய் சொல்லி ஸ்டேஷனுக்கு கூட்டு போன?
நான் எதுக்காக உங்ககிட்ட போய் சொல்லணும்?
நீ என்ன சொல்லி என்ன ஸ்டேஷனுக்கு கூட்டு போன? அங்க என்ன நடந்தது? டேய், நீ பேசுனது உண்மையா பொய்யான்னு உனக்கே தெரியலையா?
அப்பா, சாந்தி ஹோட்டல்ல இருந்து அந்த ஆள் தான் கூட்டு போனாப்பா. நான் சொல்றது நீங்க நம்ப மாட்டீங்களா?
அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் சொன்னது பொய்யா?
ஆமாப்பா, அவன் போய் தான் சொல்றான். இது பாருங்க, நான் தான் நேர்ல பார்த்து சொல்றேன்ல.
டேய், நீ வேற யாரையாவது பார்த்திருப்படா.
ஏன்பா நீங்களும் அந்த எஸ்ஐ ராம் மாதிரி பேசுறீங்க? நான் நேர்ல பார்த்ததுனால தான் உடனே உங்களை அங்க வர சொன்னேன். இல்லைன்னா நான் ஏன் உங்களை அங்க வர சொல்ல போறேன்?
வர சொல்லி என்னோட ஸ்டேட்டஸையும் கெடுத்துட்டியே. இதுக்கு மேல என்ன வேணும்?
வார்த்தைக்கு வார்த்தை ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்றீங்களே. நான் நாளைக்கு சாந்தியை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவ கேரக்டர் சரியில்லைன்னு தெரிஞ்சா உங்க ஸ்டேட்டஸ் என்ன ஆகும்?
ஒன்னும் ஆகாதுடா, ஒன்னும் ஆகாது. சாந்தியை பத்தி நல்லா தெரிஞ்சதுனாலதான் அந்த குடும்பத்துல நான் பொண்ணு எடுக்கவே சம்மதிச்சேன். இத பார், நான் எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு தான் முடிவெடுப்பேன். எனக்கு தெரியாதா உனக்கு எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு?
இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த எஸ்ஐ ராம் தான். அவன் மேலதான் எனக்கு டவுட்டா இருக்கு.
நல்லா இருக்குடா. முதல்ல சாந்தி மேல சந்தேகப்பட்ட, இப்ப அந்த எஸ்ஐ ராம் மேல சந்தேகப்படுற.
ஆமாப்பா, சாந்திக்கும் அந்த எஸ்ஐ ராம்க்கும் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகி நின்னு போச்சு. சாந்தி கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக அந்த எஸ்ஐ தான் சாந்தியை தப்பிக்க விட்டுருக்கான். இப்ப எதுவும் தெரியாத மாதிரி நடிச்சு உங்களையும் ஏமாத்துறான்.
டேய், அந்த எஸ்ஐ பார்த்தா எனக்கு அப்படி தெரியலடா. நீ பேசுறத வச்சு பார்க்கும்போது உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு தெரியுது.
ஆமாப்பா, நான் சாந்தியை மேரேஜ் பண்ணா என் லைஃப் பாதிக்கப்படுறது மட்டும் இல்ல, உங்க ஸ்டேட்டஸும் பாதிக்கப்படும்.
இப்ப முடிவா என்னடா சொல்ற? இந்த கல்யாணத்துல உனக்கு விருப்பம் இருக்கா இல்லையா?
எனக்கு சாந்தியை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்ல.
ஏன் ஏண்டா விருப்பம் இல்ல?
ஸ்டேட்டஸ், நீங்க சொல்ற அதே ஸ்டேட்டஸ் தான். அந்த மெஸ்ஸுக்காரன் பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் ஸ்டேட்டஸ் பாதிக்காதா? இது பாருங்க, நம்ம ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி ஏதாவது கோடீஸ்வரன் பொண்ணா இருந்தா சொல்லுங்க, நான் இம்மிடியேட்டா கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சாந்திக்கு வசதி இல்லைன்ற ஒரே காரணத்தினாலதான் இத்தனை நாளா நீ கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டு இருந்தியா?
ஆமா ஆமா.
சாந்தியோட நல்ல குணம், அந்த பொண்ணு நம்ம குடும்பத்து மேல வச்சிருக்கிற நல்ல பாசம், அமைதியான அவங்க குடும்பம், இது எதுவுமே உன் கண்ணுக்கு தெரியலையா?
ஐயோ, நீங்க சொல்ற பாசம் நல்ல குணம் இதெல்லாம் அந்த சாந்தி கிட்ட மட்டும்தான் இருக்குமா? எத்தனையோ பொண்ணுங்க இருக்காங்க. நமக்கு ஒத்து வர மாதிரி ஒரு பொண்ணை பாருங்க, உடனே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
இதை பாருடா, நீ இந்த உலகம் பூரா தேடினாலும் சாந்தி மாதிரி நல்ல குணம் உள்ள பொண்ணு உனக்கு கிடைக்காதுடா. இப்போ உனக்கு என்ன, சாந்தி வசதியான பொண்ணு ஆகணும், அவ்வளவுதானே? நீ அவளுக்கு தாலி கட்டும்போது அவளும் கோடீஸ்வரியா இருப்பா, போதுமா?
அப்பா
ஆமாடா, இனிமே நீ பேசாதடா. இதுக்கப்புறம் அந்த பொண்ணை பத்தி நீ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் நீ கேட்கணும்.
நீ சொல்றது எதையும் நான் கேட்க மாட்டேன். சாந்தியை தான் நீ மேரேஜ் பண்ணிக்கிற, அவ்வளவுதான். ம்.
என்ன சார், ஏதாச்சும் முக்கியமான விஷயமா?
ஆமாம், உங்ககிட்ட பர்சனலாக பேசணுன்னு தான் வர சொன்னேன். நான் போலீஸ் ரைட் போகும்போது எதேச்சியாக சாந்தியை பார்த்தேன்.
ஆ, எங்க பார்த்தீங்க?
ஹோட்டல் லால்பாக் முன்னாடி போலீஸோட.
போலீஸோடவா? என்ன சார் சொல்றீங்க? எங்க அக்கா சாந்தியவா?
ஆமாம் ராஜா,
போலீஸ்க்கும் எங்க அக்காக்கும் என்ன சார்? எனக்கு எதுவும் புரியல.
இதே டவுட் எனக்கும் வந்தது. சாந்தியை கூட்டிகிட்டு வந்த போலீஸ் என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட், பேர் தியாகு. என்ன ஏதுன்னு விசாரித்தேன். அதுக்கு அவர் ப்ராஸ்டியூஷன் கேஸுன்னு சொன்னார்.
என்ன சொல்றீங்க? ப்ராஸ்டியூட்டா?
இல்லை, நான் அவர்கிட்ட எனக்கு தெரிஞ்ச பொண்ணுன்னு சொல்லி சாந்தியை நான் ஸ்டேஷன் கூட்டின்னு போகிறதா சொல்லி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டேன். போகும்போது விசாரித்தேன். சாந்தி சில விஷயம் சொன்னாங்க. சாந்தி மேலே இருக்கிற நம்பிக்கையில் அவங்கள வீட்டுக்கு அனுப்பிட்டு அவங்க கூட பிடிப்பட்டவனை ஸ்டேஷனுக்கு கொண்டு போகலான்னு கூட்டிகிட்டு போனேன். ஆனால் அந்த ராஸ்கல் ஒரு சிக்னலில் தப்பிச்சு போயிட்டான். என்ன பண்ணுறதுனே தெரியல. அவனை பிடிச்சாதான் இதுக்கு என்ன காரணம்னு தெரியும்.
யார் சார் அவன்?
அதான் தெரியல ராஜா.
ஷிட், அக்கா கூட அக்கா கிட்ட இதை பத்தி விசாரிச்சிங்களா?
விசாரிச்சேன். இதில் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. பிளான் பண்ணி உங்கள் அக்காவை ஏமாற்றிருக்காங்க.
ம், பிளான் பண்ணியா?
ஃபாரின்லேருந்து உங்கள் அண்ணன் வந்திருக்கிறதா போய் சொல்லி அவரோட வாய்ஸில் பேசி உங்கள் அக்காவை அந்த ஹோட்டலுக்கு வர சொல்லியிருக்காங்க.
எதுக்காக அவன் எங்க அக்காவை இப்படி ஏமாத்திருக்கான்?
இதில் ஒரே ஒரு விஷயந்தான், உங்கள் அக்காவுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கறது தான்.
ஏன் சார் அப்படி பண்ணணும்?
அதான் எனக்கும் தெரியல. ஆனால் டெஃபினட்டாக அதுக்கான காரணத்தை கண்டுபிடி. ஆ, அதுக்கப்புறம் நான் சாந்தியை வீட்டில் விட்டுட்டு நான் ஸ்டேஷனுக்கு போன அஞ்சாறு நிமிஷத்துலேயே கௌதமும் அவங்க அப்பாவும் ஸ்டேஷனுக்கு வந்தாங்க.
எதுக்கு?
சாந்தி அரெஸ்டான விஷயத்த சொல்லி என்கிட்ட விசாரித்தாங்க. நான் எதுவுமே தெரியாத மாதிரி அப்படி யாரையும் நான் அரெஸ்ட் பண்ணலையேன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன்.
இந்த விஷயம் எப்படி சார் அவங்களுக்கு உடனே தெரிஞ்சுது?
அதான் ராஜா, எனக்கும் டவுட்டாக இருக்கு. ஒருவேளை இதெல்லாம் அந்த கௌதமோட வேலையாக தான் இருக்குமோன்னு சந்தேகமாக இருக்குது.
கௌதம் அப்படி செஞ்சா அவனுக்கு என்ன சார் லாபம்?
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. சாந்திக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கறதால அவனுக்கு என்ன யூஸ்ன்னு தான் தெரியல.
ஒருவேளை இந்த கல்யாணத்தில் அவனுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்குமோ?
எஸ், அப்படி கூட இருக்கலாம். அதான் கௌதம் பற்றி நல்லா தெரியுமே, வேறு ஏதாவது பொண்ணை பார்த்துருப்பான். ஸோ அதனால் சாந்தி அவாய்ட் பண்ணுறதுக்காக இப்படிலாம் செஞ்சுருக்கலாம்.
சார், யோசனை பண்ணி பார்த்தா நிச்சயமாக இதெல்லாம் கௌதமோட வேலையாக தான் இருக்கணும்.
ராஜா, இனிமேல் கௌதம் மேலே ஒரு கண் இருக்கணும். அவன் எங்கே போகிறான், எங்கே வரான், யாரெல்லாம் மீட் பண்ணுறான்னு எல்லாத்தையும் க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். அப்போ தான் இந்த பிரச்சனையை ஈஸியாக சால்வ் பண்ண முடியும்.
சார், ஏற்கனவே நான் ஒரு தடவை கௌதம் ஒரு பொண்ணோட காரில் போகும்போது பார்த்தேன் சார்.
ஒருவேளை அந்த பொண்ணுக்காக தான் கௌதம் இப்படிலாம் பண்ணுறானோ?
சார், நானும் அப்படி தான் சார் நினைக்கிறேன்.
எதுவாக இருந்தாலும் கௌதமை தீவிரமாக கண்காணிக்கணும். யார் இதை செஞ்சா, சாந்திக்கு இந்த நிலைமை ஏற்படுறதுக்கு காரணம் யாருன்னு சீக்கிரம் கண்டுபிடிக்கணும். ராஜா, இந்த விஷயம் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் பார்த்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, இந்த விஷயத்தை கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் இருக்கேன். Because என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியணும்ல, அதான். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இதுக்கான காரணம் யாருன்னு நான் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவேன். சரியா? அவசரப்பட்டு நான் சொன்னது யார்கிட்ட சொல்லிடாதீங்க. ஓகே?
ம், ஓகே சார்.
குட்.
என்னங்க, டைம் ஆயிடுச்சு, போய் குளிங்க. ஹீட்டர் போட்டு வச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு? உங்களதான்.
இரு, நான் இதை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆமா, எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு இருங்க.
ஐஸ்வர்யா, என்னடா பால தனியா வச்சு விளையாடிட்டு இருக்க? இந்த விளையாட்டெல்லாம் தனியா விளையாடக்கூடாது தெரியுமா?
அப்பனா நீங்களும் வாங்க மம்மி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடலாம்.
இல்லம்மா, எனக்கு வேலை நிறைய இருக்கு. அப்பா தான் நேரம் போகாம லேப்டாப்ல கேம் விளையாடிட்டு இருக்காரு. நீ போய் அவரை கூட்டிட்டு வந்து விளையாடு. ம்,
சரி மாமி, அவர் போய் நீங்களே வர சொல்லுங்களேன்.
நான் சொன்னா உங்க அப்பா வருவாரா? நீ சொன்னா கண்டிப்பா வருவாரு.
சரி மாமி, நானே போய் கூப்பிடுறேன்.
ம், கூப்பிடு.
டாடி, என் கூட விளையாட வாங்க.
என் செல்லம் இல்ல, டேடிக்கு நிறைய வேலை இருக்கு, நீ போய் விளையாடு.
முடியாது. நீங்க என் கூட விளையாட வரீங்களா இல்லையா?
இன்னைக்கு மட்டும் நீ விளையாடுவியா? நாளைக்கு டேடி கண்டிப்பா உன் கூட விளையாடுவேன். ஓகே?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அம்மா கூப்பிட்டா அம்மாவும் வர மாட்டாங்க, நீங்களும் வர மாட்டீங்க. வாங்க,
என் செல்லம் இல்ல, டேடிக்கு நிறைய ஒர்க் இருக்கு, நான் அப்புறமா வரேன்.
அப்புறமா ஒர்க் பண்ணுங்க. வர போறீங்களா இல்லையா? நீங்க வரலன்னா நான் இனிமேல் உங்க கூட பேசவே மாட்டேன்.
சரி வா. Come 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 come.
நீங்க எங்க நில்லுங்க, நான் அங்க நிக்கிறேன்.
Okay okay. Yeah yeah catch.
Daddy.
Yeah yes. Come on. Yeah. ஏய் என்னடி பால் எடு, பால். Good. Now.
அக்கா.
ம், thank you. உனக்கு வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம்.
அக்கா,
என்னடா இது வேர்த்து விறுவிறுக்க ஓடி வர? எங்க போயிருந்த?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
போலீஸ் ஸ்டேஷனுக்கா? அங்க எதுக்கு போயிருந்த?
அக்கா, உனக்கு இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, இதை கேட்டு என்னால் சும்மா இருக்க முடியுமா? அதான் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வர போயிருந்தேன். இந்த காரியத்தை யார் எதுக்காக செஞ்சிருப்பான்னு நினைக்கிறீங்க?
ராஜா, இந்த மேட்டரை இங்கே இப்படியே விட்டுரு.
எப்படிக்கா விடுறது? அப்படி விட்டுட்டா நான் உன் கூட பிறந்ததுக்கே அர்த்தம் இல்லை.
ஹோட்டலுக்கு நான் போன விஷயமா எஸ்ஐ உங்ககிட்ட ஏதாவது சொன்னாரா?
அதை விடுக்கா, நடந்தது தெரிஞ்சுக்கிட்டு கௌதம் உங்க அப்பாவும் உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கே வந்திருக்காங்க.
இந்த விஷயம் எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சது?
அதான்க்கா எனக்கும் புரியாமே இருந்தது. ஆனா எஸ்ஐயை பார்த்த பிறகு எல்லா விஷயமும் நல்லா புரிஞ்சிருச்சு. எல்லாத்துக்கும் காரணம் அந்த கௌதமா தான் இருக்கும்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
எதுவும் தெரியாம யார் மேலேயும் சந்தேகப்படக்கூடாது ராஜா.
அக்கா, நான் காரணம் இல்லாம சந்தேகப்படல.
சரி, எந்த காரணத்தை வச்சு நீ அவர் மேல சந்தேகப்படுற? அப்படி செய்ய வேண்டிய அவசியம் அவருக்கு என்ன இருக்கு?
ஒருவேளை இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாம இருக்கலாம் இல்லையா?
அவருக்கு பிடிக்கலனா அதை நேரடியாவே சொல்லிருக்கலாம்ல.
நேர்ல சொல்ல முடியாத சூழ்நிலையா இருக்கலாம். ஒருவேளை அவங்க அப்பா பேச்சு கட்டுப்பட்டு இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லியிருக்கலாம் இல்லையா?
நீ சொல்றது யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம்தான்
அக்கா, நான் என்ன நினைக்கிறேன்னா, கௌதம் உன்னை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுங்கிறதுக்காக அவரோட எதிரிங்க யாராவது இப்படி செஞ்சிருக்கலாம்ல?
நிச்சயமா அப்படி இருக்க சான்ஸே இல்லை. கௌதம் தான் இதை பண்ணாருன்னு என்னால் ஆணித்தனமா சொல்ல முடியும்.
ராஜா. மறுபடியும் மறுபடியும் சந்தேகம்தான் உனக்கு. ஒருத்தரை பத்தி தெரிஞ்சுக்காம அவசரப்பட்டு இப்படி பேசாத.
சரிக்கா, அன்னைக்கு ஸ்டேஷனுக்கு கௌதம் அவங்க அப்பா வந்தாங்கல்ல, எஸ்ஐ கிட்ட விசாரிச்சாங்கல்ல, ஆனா இது வரைக்கும் அதை பத்தி கேட்கவே இல்லையே. ஏன் கேட்கல? இப்ப வரைக்கும் எதுக்கு கேட்காம இருக்காங்க? நிச்சயமா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்.
அதுக்கு காரணம் அக்கா மேல நல்ல நம்பிக்கை வச்சிருப்பாங்க. தேவையில்லாம இத பத்தி கேட்டு அக்கா மனசு நோகடிக்க வேண்டாமேன்னு கேட்காம விட்டுருக்கலாம்ல.
போதும், நிறுத்து. அந்த கௌதமுக்கு சப்போர்ட் பண்ணி பேசாத, பின்னாடி வருத்தப்படுவ.
நீ மட்டும் என்ன அந்த எஸ் ஏ ராமுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறல்ல? அவன் எதை சொன்னாலும் கேட்டுக்கிற. முதல்ல அடுத்தவங்க சொல்றத அப்படியே கேக்குறத நிறுத்து.
இங்க
பூஜா, நீ புரியாம பேசுற.
நான் புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறேன், நீ தான் புரியாம பேசிட்டு இருக்க.
இங்க பாருங்க, ரெண்டு பேரும் எதுக்கு தேவையில்லாம வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கீங்க? என்னைக்கு இருந்தாலும் உண்மை வெளியில தெரிய வரும். அப்ப தெரியும் யார் இந்த வேலையை செஞ்சிருப்பாங்கன்னு.
அக்கா, கௌதம் மேல இவ்வளவு சப்போர்ட் பண்ணி பேசுறியே, வேற யாரும் இதை பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிற?
எனக்கு என்னமோ இதெல்லாம் அந்த எஸ் ஏ ராமோட வேலையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அக்காவை ஹோட்டலுக்கு வர சொல்லி அரெஸ்ட் பண்ற மாதிரி நடிச்சு நல்ல பேர் வாங்குறதுக்காக தான் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காருன்னு எனக்கு தோணுது.
பூஜா, அவசரப்பட்டு வார்த்தையை விடாத. எதையும் தெரிஞ்சுக்காம யார் மேலேயும் அவ்வளவு சீக்கிரமா சந்தேகப்படக்கூடாது.
அது இல்லக்கா, நான்
விடு பூஜா.
தேவையில்லாம தப்பே செய்யாத அந்த நல்ல மனுஷனை சந்தேகப்படுறியே, அதை நினைச்சாதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பரவாயில்ல, ஒன்னே ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்கக்கா. யார் அவன் கூடிய சீக்கிரமே கண்டுபிடிச்சிடுவேன். கண்டுபிடிச்சி அந்த உண்மையான குற்றவாளிய உனக்கு அடையாளம் காட்டாம விட மாட்டேன்.
என்ன சீடியை கொண்டு வந்துட்டீங்களா? தர மாட்டீங்களா?
இன்னும் எத்தனை நாளைக்கு நீ சொல்றபடி நான் கேட்கணும்?
அதை பற்றி பேசுறதுக்கு டைம் இல்லை. முதல்ல சீடியை கொடு. நான் உனக்கு அப்புறமா ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
நான் உன்கிட்ட மாட்டிக்கிட்டு தவிக்கிறத விட என் புருஷன்கிட்டயோ இல்ல போலீஸ்கிட்டயோ உண்மையை சொல்லிடுவேன். அதனால எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, அதை நான் ஏத்துக்க தயாராயிட்டேன்.
அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு போக போகிறீங்க.
மிரட்டுறியா?
அப்படி தான் வச்சுக்கோங்களேன். நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அப்புறம் உங்கள் இஷ்டம். சீடியை கொடுங்க.
ம் ஆமா ஆமா சரி. ம் ஓகே சரி பண்ணிடலாம். ஏ நான் உனக்கு அப்புறம் ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் வை. வாங்க சாந்தி, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். என்ன இந்த பக்கம்
ஃப்ரெண்டு வீட்டுல பத்திரிகை வைக்கிறதுக்காக போயிட்டு இருக்கேன்.
அவ்வளோ தூரம் போயாச்சா? ஆமா, நீங்க எங்கேயோ போகணும்னு சொன்னீங்களே, நான் உங்களை ட்ராப் பண்ணிட்டா?
இல்லைங்க, இதோ இங்க கிட்டதான், நானே போய்க்கிறேன். கௌதம், உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
நான் கூட உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு நினைச்சேங்க. சரி, நீங்க என்ன பேசணும்னு நினைச்சீங்க சொல்லுங்க.
அன்னைக்கு ஒரு நாள் எங்க அண்ணன் கிட்ட இருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு.
என்ன அண்ணனா? உங்களுக்கு அண்ணன் இருக்காரா?
ம் ஆமா,
எங்க இருக்காரு?
ஃபாரின்ல இருக்காரு.
உங்களுக்கு ஒரு அண்ணன் இருக்கிற விஷயத்தையே என்கிட்ட சொல்லவே இல்லையே. பத்திரிகையில கூட பேர் போடலையே.
எங்க அப்பாவுக்கும் எங்க அண்ணனுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை, அதனால தான் பத்திரிகையில் அவர் பேர் போடல. ஆனா இந்த விஷயம் உங்களுக்கு தெரியும்னு நினைச்சிட்டு இருந்தேனே.
இந்த சின்ன விஷயத்துல நான் கண்டுக்கிறதே இல்லைங்க. அம்மா, உங்க அண்ணன் கிட்ட இருந்து ஃபோன் வந்துன்னு சொன்னீங்க,
எங்க அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணி ஹோட்டலுக்கு வர சொன்னதும் போனேன். அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது வர சொன்னது எங்க அண்ணனே இல்லைன்னு.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, அந்த ரூம்ல எங்க அண்ணனோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தா. அவரோட நான் பேசிட்டு இருக்கும்போதே எஸ்ஐ வந்துட்டாரு.